Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் துணையிடம் மறைக்காமல் பகிர்ந்து கொள்ள வேண்டியவை. tamiltv.com. இவருடன் தான் வாழ முடியும் என்கிற நபரை மணக்காதீர்கள். இவர் இல்லாமல் வாழவே முடியாது என்பவரையும் மணந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவு என்பது அழகிய மலர்கள் பூத்து குலுங்கும் பூந்தோட்டம் போன்றது. இயல்பாகவே அப்படி ஒரு உறவு அமைக்க பெற்றவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். பெரும்பாலும் அப்படி அமைவதில்லை என்பதுதான் நிஜம். ஆனால் கணவன் மனைவி இருவரும் முனைந்தால் திருமண வாழ்க்கையை அப்படி ஒரு அழகிய மலர் தோட்டமாக மாற்றிக்கொள்ள முடியும். திருமண உறவில் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிற தன்மை மிகவும் அடிப்படையானது. கணவன் மனைவி இருவரும் சுதந்திரம் என்கிற பெயரில் தனக்கு தோன்றியதை எல்லாம் செய்வது தவறானது. எதற்கெடுத்தாலும் இன்னொருவர் சம்மதமும் அனுமதியும் கிடைத்த பிறகே செய்வதும் தேவையற்றது. அற்புதமான திருமண உறவுக்கு இருவரும் தனித்தனியே நிற்கக்கூடிய அளவுக்கு திறமையும் தகுதியும் கொண்டவர்களாக இருக்க வேண்டியதும் அவசியம். துணையின் சொல் அல்லது செயல்களில் உடன்பாடு இல்லாத போது இன்னொருவர் நோ சொல்ல தயங்கக்கூடாது. பெரும்பாலும் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு, அதாவது பொருளாதார சுதந்திரம் இல்லாத பெண்கள் இப்படி ஒரு சிக்கலை சந்திப்பார்கள். கணவருக்கு வேறு உறவு இருப்பதை அறிந்தாலும் அது பற்றி கணவரிடம் கேள்விகள் கேட்கவோ கண்டிக்கவோ முடியாத கையிறு நிலையில் இருப்பார்கள். படிச்சிருக்கோம், கௌரவமான குடும்ப பின்னணியிலிருந்து வந்திருக்கோம், ஆனாலும் நம்ம திருமண வாழ்க்கை சரியா இல்லை. படிக்காத வசதி இல்லாத எத்தனையோ ஜோடிகள் சண்டை சச்சரவு இல்லாம வாழ்றாங்க, அது எப்படின்னு புரியல என பல தம்பதியர் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உண்மைதான், பக்குவமே இல்லாத தம்பதியர் கூட நீண்ட காலம் திருமண வாழ்வில் இணைந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் சந்தோஷமாகவோ திருப்தியாகவோ இருக்கிறார்களா என்பது சந்தேகம்தான். இருவருக்குள்ளும் பிரச்சனைகள் இருந்தாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் என்ற மனநிலையில் வாழ்வார்கள். சுருக்கமாக சொன்னால் இருவரும் ஒருவித கமிட்மெண்ட்டுடன் இருவர் மீதான அன்பையும் காதலையும் அதீதப்படுத்த நினைத்தாலே சாதாரணமாக திருமண உறவை அசாதாரணமாக மாற்ற முடியும். இந்த விதி நட்புக்கும் பொருந்தும். துணையின் உடல் மற்றும் மன தேவைகளை அறிந்து அவற்றை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் இருவருக்கும் வேண்டும். துணையை கவனிக்கிறேன் என்ற பெயரில் தன்னை கவனிக்காமல் விடுவதும் தவறு.
கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்க வேண்டும் என்றால் இருவரும் முதலில் நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டியது அவசியம். பெரும்பாலான தம்பதியர் செய்கின்ற தவறு இதுதான். தன் கவலைகள், கனவுகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் என எல்லாவற்றையும் துணையிடம் மறைக்காமல் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மறைக்கிற போது இருவருக்கும் இடையிலான காதலும் வற்றத் தொடங்கும். நெருக்கமான இரு நண்பர்களை கவனித்து பாருங்கள். அவர்களது நட்பின் பின்னணியில் இத்தகைய ஒரு மனப்பகிரல்தான் காரணமாக இருக்கும். எதையும் மறைக்காமல் பேசிக்கொள்வதை பார்க்கலாம். அதே விதிதான் தம்பதியருக்கும். துணையிடம் எந்த விஷயத்தையும் மறைக்காமல் இருப்பதன் மூலம் இந்த பயத்திலிருந்து வெளியே வரலாம். என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என் துணைக்கு நான் நேர்மையாக இருப்பேன் என்கிற கமிட்மெண்ட் ஒன்றே போதும் இருவரையும் நெருக்கமாக்க. திருமண பந்தத்தின் மூலம் இணைவதால் மட்டுமே கணவனும் மனைவியும் நெருக்கமாகிவிட முடியாது. ஆனால் அற்புதமான திருமண உறவில் அவற்றை பார்க்கலாம். மேற்சொன்ன வழிகளை பின்பற்றுவதன் மூலம் இருவரும் கனவுகளை நனவாக்கலாம். பெரிய முயற்சிகளே தேவையின்றி சாதனைகளை நிகழ்த்தலாம்.
tamiltv.com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் துணையிடம் மறைக்காமல் பகிர்ந்து கொள்ள வேண்டியவை. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.